இன்று தாய் திரு அவையானது புனித பிரான்சிஸ் சலேசியாரை நினைவு கூறுகின்றது. இவர் ஒரு மறை வல்லுனர். இவர் ஜெனிவா நகரின் ஆயராக விளங்கினார். இவர் பிரான்ஸ் நாட்டில் சவாய் என்ற பகுதியில் உயர்குலத்தில் 13 மக்களில் மூத்தவராக தோன்றியவர். இவர் தம் தந்தை இவரை சட்டப்படிப்புக்கு அனுப்பி உலகில் உயர்ந்த பதவியேற்க திட்டம் தீட்டினார். இத்திட்டத்துடன் பதுவை நகர் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைத்தார். சட்டக்கலையில் பட்டம் பெற்ற பின் தந்தையின் கனவை தவிடு பொடியாக்கிவிட்டு குருத்துவத்தை இவர் தேர்ந்து கொண்டார். இயற்கையில் இறைவனை கண்டு களித்ததின் பயனாக இவரது பிற்கால மறைநூல் போதனையில் இவ்வுண்மைகளை வெளிப்படுத்தினார். மிகவும் கவனமுடனும் திறமையுடனும் பல மறை விளக்க நூல்களை எழுதியுள்ளார். கடவுள் மீது அன்பு என்ற நூலை இவர் எழுதி முடிக்க 10 ஆண்டுகள் ஆயின. பலவிதமான சிந்தனையிலும் ஜெபத்திலும் இந்த புத்தகத்தை அவர் எழுதினார். திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் இவரை தம் வாழ்நாளெல்லாம் முன்மாதிரியாக தெரிந்து கொண்டார். திருத்தந்தை தமது நாள் குறிப்பேட்டில் இவ்வாறு எழுதியுள்ளார். புனித சலேசியாரின் வாழ்க்கை வரலாற்றை பலமுறை படித்திருக்கிறேன். அவருடைய அறிவுரைகள் என் வாழ்வில் எவ்வளவு பொருத்தமாக உள்ளன. அவரது முன்மாதிரியால் தாழ்ச்சி, சாந்த குணம், அமைதி இவைகளின் மீது என் உள்ளம் தணியாத வேட்கை கொண்டுள்ளது. நாள்தோறும் நான் சாதாரணமான அலுவல்களை மிக மேலான நோக்கத்துடன் செய்தாலே போதும் என்று இப்போது புரிந்து கொண்டேன். பிரான்சிஸ் அமைதி பண்பு உள்ளவராகவே மக்கள் மத்தியிலும் அனைவரிடத்திலும் நடந்து கொண்டார் என்பதை அவரை தேடி வந்த யாவரும் எளிதில் புரிந்து கொள்ள முடிந்தது. இவர் நான் சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ளவன் என என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைக்கு ஏற்ப தன்னை முழுமையாக கையளித்தவர். அந்த இறை வாக்கை ஆழமாக தியானித்து தன்னுடைய சினத்தை முற்றிலும் அடக்கிக் கொள்ள 20 ஆண்டுகள் ஆயின என்று எழுதியிருப்பார். எனவே தன்னை முழுமையாக கட்டுப்படுத்தி ஒரு புனிதர் என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார். வாழ்நாளெல்லாம் இறை வார்த்தையை போதிக்க இறை ஆசீர்வாதத்தாலும் எழுத்துக்கள் மூலமாகவும் மக்களிடையே இறை வார்த்தையை பரப்பினார். இறை வல்லமையை கொண்டு இவ்வுலகில் வாழ்ந்தார். நாமும் இறை வார்த்தையில் வாழ்ந்திட நம்மை அர்ப்பணிப்போம்.